இபிஎஸ் என்ற இரும்பு மனுஷன்தானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
விருப்பத்தோடு புறப்பட்டிருக்கின்ற நம்முடைய பொதுச் செயலாளர், நாளைய முதல்வர், இருண்ட ஆட்சி அகற்றி மக்கள் ஆட்சி வழங்க இருக்கின்ற நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் ஐயா, இதயம் புரட்சி தலைவி அம்மா இருவரும் தெய்வங்களை வணங்கி அடுத்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு எழுச்சி சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர், மாவட்ட கழக செயலாளர், மாநில உறுப்பினர் அறிவித்தவர் சி.வி. சண்முகம் அவர்களே, கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் மத்திய அமைச்சர் மரியாதைக்கு அண்ணன் திரு செஞ்சி மா ராமச்சந்திரன் அவர்களே, கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ சகோதரர் குமரகுரு அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற சகோதரர் என் அற்புதவேல் அவர்களே, திரு ஆவின் செல்வம் அவர்களே, திரு ஆர் பசுபதி அவர்களே, திரு ஜி கே ராமதாஸ் அவர்களே, திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சி 5 மாத கால ஆட்சியில மக்கள் பட்ட துன்பங்கள் ஏராளம். இந்த ஆட்சியில நன்மையிலே கிடையாது, துன்பம் தான் இந்த ஆட்சியில பார்க்க முடிஞ்சது. இந்த பகுதியில கடந்த காலத்துல நீங்க எது பாத்தீங்கன்னா பெஞ்சல் புயல் வந்தது. அந்த பெஞ்சல் புயல்ல திட்டமிட்டு செயல்படாத காரணத்தினால இந்த விழுப்புரம் நகரம் தண்ணியில மிதந்தது. இந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை குடிநீர், உணவு கூட கொடுக்க முடியாத ஒரு அவல நிலை இந்த ஆட்சியில பார்க்க முடிஞ்சது. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தானே புயல், வர்த்தா புயல், கஜா புயல், நிவர் புயல், புரவி புயல் என்று புயல் புயல் என்று பல புயலை பார்த்து புயல் வேகத்திலே புயல் உடைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஒரு புயல் திட்டமிட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை செய்யாம இரவு 2:45 மணிக்கு சாத்தனூர் அணையிலிருந்து சுமார் 2 லட்சத்துக்கு மேற்பட்ட கனஅடி தண்ணீரை திறந்து விட்டாங்க. இதனால பொதுமக்கள் கட அவதிக்குள்ளானாங்க. இன்றைக்கு கரையோரம் இருக்கின்ற இந்த ஆற்று தென்பெண்ணை ஆற்றின் கரையோரம் இருக்கிற மக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டுட்டாங்க. ஏன் எதுக்காக சொல்றோம்னா, இந்த அரசாங்கம் ஒரு மோசமான அரசாங்கம். மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுக்க முடியல, மக்களை பாதுகாக்க முடியல. இன்றைக்கு கனமழை பெய்தென்று வானிலை ஆராய்ச்சி ஏற்கனவே தெரிஞ்சுட்டாங்க. ஆனா அப்படி வானிலை இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய வானிலை நிலையத்திலிருந்து தகவல் கிடைச்சு கூட இந்த அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால மக்கள் பாதிச்சாங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவியும் கிடைக்கல. ஏன்னு சொன்னா ஒரு அரசாங்கம் எப்படி இருப்பது என்பதற்கு உதாரணமாக இருந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதோட இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சியில 2 முறை விவசாயிகள் பெற்ற பயிர்க்கடன் 2 முறை தள்ளுபடி பண்ணோம். தொடக்க வேளாண்மை கூட்டு வங்கியில விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் 2 முறை தள்ளுபடி செய்த ஒரே அரசாங்கம் தமிழ்நாட்டில் அண்ணா திமுக அரசாங்கம். விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம் விவசாயிகள் பம்பு செட்டை இயக்கலாம். அதையும் அதிமுக ஆட்சியில் தான் கொடுத்தோம். இப்படி ஏராளமான திட்டம், பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள்லாம் நிவாரணம் கொடுத்தோம். அதோட இன்றைய தினம் இந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் ஏழை மக்கள், விவசாயத்தை நம்பி பிழைக்கக்கூடிய மக்கள் இந்த விழுப்புரம் மாவட்ட மக்கள். விவசாயம் அதுதான் பிரதான தொழில். விவசாயியில் விவசாய தொழிலாளிகள் இரண்டு பேரும் வளர வேண்டும், கல்வி சிறப்பாக கிடைக்க வேணும். அந்த விவசாய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி, விவசாய தொழிலாளி குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி, ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி, அவர்களுக்கு நல்ல கல்வி கிடைக்க வேண்டும் என்று கருதி அறிவிச்சார் சி.வி. சண்முகம் அவர்கள் கோரிக்கை வச்சாங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் இன்றைய தினம் அம்மா பல்கலைக்கழகம் வேணும்னு கேட்டாங்க, அம்மா பெயர்ல கொடுத்தோம். அது பொறுக்க முடியாத அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இந்த மாணவருடைய நலனை பற்றி கவலைப்படாம இன்றைக்கு அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த பல்கலைக்கழகத்தை ரத்து செய்த அரசாங்கம் இந்த அரசாங்கம். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மக்களுடைய நலன் கருதி, மாணவருடைய நலன் கருதி கொண்டு வந்த அம்மா பெயருக்கின்ற பல்கலைக்கழகத்தை ரத்து செஞ்சாங்க. ஆனா ஆண்டவன் அவர்களுக்கு அந்த மந்திரி பதவியே பறிச்சுட்டார். அதே போல கடல் நீர் உப்பு நீரை நன்னீராக்கி குடிநீர் திட்டம் நானே அறிவித்த சி.வி. சண்முகமுடைய அழைப்பை ஏற்று இந்த நகரத்தில் வந்து அந்த திட்டத்தை அடிக்கல் நாட்டினேன். கிட்டத்தட்ட 1503 கோடியில பிரம்மாண்டமான கடல் நீரை குடிநீராக்க திட்டம் இந்த பகுதி மக்களுக்கு நிலையான குடிநீர் கிடைக்க வேண்டும் என்பதற்காக திட்டத்தை கொண்டு வந்தோம். அதையும் ரத்து செய்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதை மன்னிக்கலாமா? மன்னிக்கலாமா? மக்களுக்கு துரோகம் இழைத்த இந்த அரசுக்கு 2026 தகுந்த பாட புகட்டீர்களா? அதே போல நந்தன் கால்வாய் திட்டம் நீண்ட காலமா கிடப்புல போட்டிருந்தாங்க. அறிவிச்சாளர் சி.வி. சண்முகம் அவர்கள் கோரிக்கை வச்சாங்க, இது விவசாயிகள் இருந்த ஏரியா, பாசன வசதி பெறணும். நந்தன் கால்வாய் திட்டத்தை அதிமுக ஆட்சியில் தான் நடைமுறைப்படுத்த முடியும், சாத்தியமாகும்னா அது அதிமுக ஆட்சியில் தான். அதற்கு கோரிக்கை வச்சாங்க. புனரமைக்க 27 கோடி ரூபாய் நான் கொடுத்தாங்க. அதோட நந்தன் கால்வாய் திட்டத்தில் திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள சுமார் 5000 ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறுவதற்காக அந்த திட்டத்தை நில எடுப்பு மற்றும் திட்டத்தை விரிவுபடுத்துவதற்கு 309 கோடி மதிப்பீட்டில் தயாரிக்கப்பட்டாங்க. அந்த திட்டத்தையும் கிடப்பில் போட்ட அரசாங்கம் திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம். விவசாயிகளுக்கு துரோகம் விளைக்கின்ற இந்த ஆட்சி வேண்டுமா? அதே போல நீங்க பாத்தீங்கன்னா நேற்று தான் 2 நாளைக்கு முந்தி ஒரு கருத்து சொன்னேன். என்ன, ஒரே நேரத்தில் 9 கல்லூரி வச்சாங்க. ஆகா பரவாயில்ல, மாணவ பயனர்கள் சொன்னாங்க. அறநிலைத்துறையிலிருந்து நிதி எடுத்து அந்த கல்லூரி ஆரம்பிக்கப்படும் சொன்னாங்க. நான் சொன்னேன், கல்லூரி ஆரம்பிப்பது அவசியம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அறநிலைத்துறையிலிருந்து நிதி எடுத்து கல்லூரி அமைச்சா மாணவர்களுக்கு தேவையான வசதி முழுவதும் கிடைக்காது. அறநிலைத்துறையிலிருந்து தான் அதுக்கு தேவையான நிதி ஒதுக்க முடியும். மாணவருடைய நலன் கருதி அதை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கொண்டு வாங்கன்னு சொன்னா அதுக்கு கண்ணு காது மூக்கு வச்சு இந்த 2 நாளா விவாதம் நடக்குது. திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற போது 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தோம். 67. இந்த பகுதியிலையும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தோம். விழுப்புரத்துல பெண்களுக்காக கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்த அரசாங்கம் அல்ல அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, 41 உறுப்பு கல்லூரி, பல்கலைக்கழகத்துடைய உறுப்பு கல்லூரி, அந்த கல்லூரியில ஃபீஸ் அதிகம், கல்வி கட்டணம் அதிகம். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில 1000 ரூபாய் ஆண்டுக்கு. அதே பல்கலைக்கழகத்துடைய உறுப்பு கல்லூரியில 9,000 ரூபாய். அங்க இருக்கிற மாணவர்கள் சொன்னாங்க, அரசு கல்வி ஆக்குங்க, இந்த கல்வி கட்டணம் குறைங்கன்னு சொன்னாங்க. உடனே நான் முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது 41 பல்கலைக்கழகத்தில் உறுப்பு கல்லூரியாக இருந்ததை அரசு கலைக்கல்லூரியாக மாற்றி கொடுத்தேன். அது மட்டுமல்ல, பாலக்கோடு அங்கே கூட்டூர் சர்க்கரை ஆலையில் இருக்கிற பாலிடெக்னிக் கல்லூரி, அங்க வந்து அந்த கல்லூரி படிக்கின்ற மாணவர்கள் 19,500 ரூபாய் கல்வி கட்டணம் கட்டினாங்க.